ஹலோ மக்களே, நான் உங்கள் Narutoborutotamil channel. நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னடா திரும்பியும் நருட்டோ ஸ்டாப் பண்ணிட்டாங்களே, என்னடா ரீசன்? என்ன டெலிகிராமா, இல்லை வேறு ஏதாச்சும் காரணமா, இல்லை டெலிகிராமாக தான்டா இருக்கும் இப்படின்னு நிறையா பேர் கேட்டீங்க. First of all, why Naruto stopped? Next எப்போ ரிலீஸ் ஆகும், அது நெக்ஸ்ட்டு ஏன் ரீசன். இந்த ரீசன்லாம் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற நேயர்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு பார்த்தா தான் எல்லாருக்கும் போய் சேரும், ஏன்டா நருட்டோ ஸ்டாப் பண்ணாங்கன்னு தெரியணும். சரி, நம்ம வள வளன்னு பேசாமல் கண்டென்ட்குள்ளே வரலாம். First of all, why Naruto is stopped? டெலிகிராமா? எடுத்தோடனே இதான் கேட்குறீங்க, உங்களுக்கே தெரியுது இல்லை. கொஞ்சம் நருட்டோ வந்து டெலிகிராமில் பார்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. நருட்டோ ஏன் நிறுத்துன்னு என்னென்ன ரீசன்னா, நம்ம தெலுங்கும் தமிழ் டப்பும் சரியாக டப் பண்ணல இன்னும். அப்புறம் நம்ம அதுதான் ஃபஸ்ட் ரீசன் நருட்டோ வந்து வராத காரணம். நெக்ஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போ ரிலீஸ் ஆகும் அடுத்து இதுதான். நீ என்ன ரீசனாக இருக்கட்டும், நருட்டோ ஃபேன்ஸ் எப்போ ரிலீஸ் ஆகும், எப்போ ரிலீஸ் ஆகும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ அக்டோபர் 13 தான் ரிலீஸ் ஆகும். ஞாபகம் வச்சுக்கோங்க, அக்டோபர் 13. அஃபிஷியலாக அதுக்குள்ளே டப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் ஒரு ஸோ அக்டோபர் 13 கன்ஃபார்ம் ரிலீஸு. சரி, ஓகே, என்ன ரீசன், ஏன் அக்டோபர் 13 ரிலீஸ் ஆயிடுச்சு? சூப்பர். இப்போ ரிலீஸ் ஆன டப்பிங்கில் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிக்கல, இல்லை ஏதாச்சும் வாய்ஸ் சேஞ்ச் ஆகிருக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பர்சனலாக குஷினா வாய்ஸ் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படி வாய்ஸ் போடுவாங்கன்னு நினச்சே பார்க்கல. ஆனால் குஷினா வாய்ஸ் சூப்பராக இருக்குது, நான் நினைக்கவே இல்லை. ஆனால் என்ன, யாரோ ஒரு வாய்ஸு, யார் காரா வாய்ஸ் கொஞ்சம் மாறின மாதிரி இருக்கா தெரில. யாராச்சும் வாய்ஸ் மாறி இருக்குன்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்டில். ஏன்னா எனக்கு எந்த வாய்ஸ் மாறி இருக்குன்னு சரியாக தெரில. நருட்டோ வாய்ஸ் மாறாது, சசுகே மெயின் கேரக்டர் வாய்ஸ் மட்டும் சரியாக மாற்றினது இல்லைன்னு சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் டவுட் நான் ஏதோ கண்டென்ட் போய்த்தேன். ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Please subscribe.